புதிய நீதி கட்சியுடைய தலைவரான ஏசி சண்முகம் அவர்கள் பல முக்கியமான விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் சமீபத்தில் சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடையே வந்து திருப்பி பார்க்க வச்சிருக்கு. குறிப்பாக எல்லாருக்கும் ஒரு ஷாக்கான நியூஸ் அவர் வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா பீகாரிகள் இங்கே வேலை தேடி வரமாட்டாங்க, அவங்களுக்கான பல திட்டங்களை பாஜக அரசு பீகாரில் வந்து செயல்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்காரு. குறிப்பாக எஸ்ஐஆர் சார்ந்தவர் பேசுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு ஓட்டு இருக்குது, ஒரே ஒரு ஒருத்தருக்கு. அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து விளக்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏசி சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்காரு. குறிப்பாக தமிழ்நாட்டில் எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமே வந்து நடந்துகிட்டு இருக்கு. போராட்டம் மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் அந்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கிறப்போ ஒரு பக்கம் திமுக வந்து எதிர்ப்பு போராட்டம் பண்ணுது, தவெக எதிர்ப்பாக போராட்டம் பண்ணுது, அதிமுக ஆதரவாக வந்து செயல்படுது, பல விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகாரில் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் பாஜக ஜெயிச்சு வந்து ஆட்சியை வந்து பிடிச்சிருக்கு. நிதிஷ் வந்து மீண்டும் முதல்வராக வந்து பத்து பத்தொன்பதாம் தேதி பதவி ஏற்க போகிறாரு. அப்படி இருக்கிற இந்த ஒரு மீன்வெல் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து வருஷத்தில் பீகார் டெவலப் ஆகிடும், பீகார்லேருந்து யாரும் இங்கே வந்து வேலை வாய்ப்புக்காக வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசி சண்முகம் அவர்கள் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் ஒரு புது வகையான ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இங்கே வரவங்களை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ப்ராப்பராக நடத்தலை, தமிழர்கள் ஐ மீன் தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கேம்பெயினை பாஜக வச்சிருந்துச்சு. ஆட்சி சார்ந்த வேலைவாய்ப்பு சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் பற்றியுமே பாஜக அங்கே பேசலை அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்டை தொடர்ச்சியான எதிர்கட்சிகள் அங்கே வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப பாஜக கூட்டணியில் இருக்க ஏசி சண்முகம் அவர்கள் இப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. மக்களை, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு பீகாரிகள் இங்கே வரமாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் நினைக்கிற விஷயத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.